Audio Jungle.
இன்றைய நிகழ்ச்சிக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் T N S media உதவும் கரங்கள் அங்கத்தவர்கள். புனித ரமலானை முன்னிட்டு T N S media மற்றும் T N S உலமாக்கல் ஒன்றியம் இணைந்து நடாத்தும் ஷஹ்ருல் குர்ஆன் மார்க்க நிகழ்வு மற்றும் போட்டி நிகழ்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅத, அம்மா பஅத். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலகத் நஸரக்குமுல்லாஹு பிபத்ரின் வ அன்தும் அதில்லாஹ். ஸதகல்லாஹுல் அஸீம். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய நேர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, நாம் இன்று இருக்கக்கூடிய இந்த நாள் புனிதமான இஸ்லாத்தின் பொன் எழுத்துக்களினால் பதிக்கப்பட வேண்டிய ரமலானுடைய நோன்பு பதினேழு பத்ருடைய யுத்தம் நடைபெற்ற நாள். இது ஈமானிய சமூகத்திற்கும் முஸ்லீம் அல்லாதவர்கள் அல்லாவின் விரோதிகளுக்கும் ஏற்பட்ட ஒரு யுத்தம். இந்த யுத்தத்தின் பொழுது அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இதை பற்றி குர்ஆனில் கூறும் பொழுது, நீங்கள் மிகவும் பலகீனமானவர்களாகவும் குறையில், அதாவது தொகையில் மிகவும் குறைந்தவர்களாகவும் இருந்தீர்கள், நாம் உங்களுக்கு உதவி செய்தோம் என்ற குர்ஆனுடைய வசனத்திலே அல்லாஹ் சுட்டி காட்டுகிறான். கண்ணியத்துக்குரியவர்களே, சகோதரர்களே, இந்த நிலையில் ஈமானிய இஸ்லாமிய உறவுகள் நாம் படிப்பினை பெற வேண்டிய ஒரு பாடம் இருக்கிறது. பத்ரிலே அன்றைய நாள் முஸ்லிம்கள் தோல்வி அடைந்து அல்லது எல்லாரும் கொல்லப்பட்டிருந்தால், ஷஹீதாக்கப்பட்டிருந்தால் இன்று தீனுல் இஸ்லாம் உலகத்தில் பரவுவதற்கு எந்த ஒரு வழியும் இருந்திருக்காது. எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய துஆவுடைய பிரார்த்தனையில் சுஜூதில் இருந்தவாறு அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள், யா அல்லாஹ், இதிலே எமக்கு வெற்றி வாய்ப்பை நீ வழங்கி இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் இன்னும் உன்னுடைய கலிமாவையும் உலகத்தில் ஓங்க செய்வாயாக. இந்த சிறிய கூட்டம் அழிக்கப்பட்டால் ரப்பே, நாளை பின்னொரு சமூகத்திலே உன்னுடைய பேரை உச்சரிப்பதற்கு ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள் என்ற செய்தியை ரசூலுல்லாஹ் மிக கவலையோடு துவா பிரார்த்தனை ஈடுபடுகிறார்கள். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, சகோதரர்களே, இந்த படிப்பினைகள் நாம் பெறும் பொழுது நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய இந்த சங்கையான ரமலான் நாம் நிறைய பாடங்களை படித்ததோடு இறை அச்சம், பயபக்தி, தக்வா இதை அல்லாஹ் என்னிடத்திலும் உங்களிடத்திலும் எதிர்பார்க்கிறான். இந்த பயபக்தி தக்வாவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பத்ரில் இருந்த சஹாபாக்களின் மூலமாக நமக்கு சில பாடங்களை உணர்த்துகிறான். அதிலும் சுமார் பதினாலு சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். மூன்று சஹாபாக்கள் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த சகோதரர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். நாம் இன்றும் பத்ருடைய அந்த யுத்த களத்தை நோக்கி சென்றால், அந்த பள்ளத்தாக்கை நோக்கி நாம் பார்வையிட சென்றால், அங்கே வலக்கது நசரக்கும் அல்லாஹு பி பத்ரின் வான்தும் அதில்லா என்ற குர்ஆன் வசனத்துக்கு கீழால் சுமார் பதினாலு சஹாபாக்கள் சுஹதாக்களுடைய பேர் பட்டிகள் அங்கே எழுதப்பட்டிருப்பதை பார்க்கலாம். பத்ருடைய யுத்த களம் நடந்த அதே இடத்திலே அந்த சஹாபாக்கள் உடைய அடக்கஸ்தலங்களும் இருக்கிறது. அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு தபாரக தஆலா மூவாயிரம் மலக்குமார்களை இறக்கியதாகவும், இன்னும் ஒரு இடத்திலே ஐயாயிரம் மலக்குமார்களை இறக்கியதாகவும் குர்ஆன் நம்முடன் பேசுகிறது. அந்த மலக்குமார் இறங்கிய இடமும் அங்கே தான் இருக்கிறது. அல்லாஹு சுப்ஹானஹு தபாரக தஆலா இந்த வெற்றியை முஸ்லிம்களுக்கு தன்னுடைய ஈமானின் உறுதிப்பாடினால் அல்லாஹ் வழங்கினான். எனவே கண்ணியமானவர்களே, நாமும் இதே ஈமானோடு உறுதிமிக்க இறைவனின் மீது நம்பிக்கை வைப்பவர்களாக இருந்தால், சிறிய ஒரு சமுதாயமாக இருந்தாலும் அல்லாஹ் நமக்கு எல்லா விதத்திலும் உதவிகளை செய்வான் என்ற ஒரு பாடத்தை பெற்றவர்களாக இந்த பத்ருடைய நாளை நாம் நினைவு செய்து அவர்கள் செய்த தியாகத்தை மேற்கொண்டு நாம் நமது வாழ்க்கையிலும் தக்வாவை கடைபிடித்து நல்லவர்களாக மாறுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினத்திற்கான வினா வினா இலக்கம் பதினேழு. பத்ர் யுத்த களத்தில் எத்தனை சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்பட்டனர்? பத்ர் யுத்த களத்தில் எத்தனை சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்பட்டனர்? இதற்கான சரியான விடையினை திரையில் காணப்படும் தொலைபேசி இலக்கத்துக்கு இன்று மாலை ஐந்து மணிக்கு முன்னதாக வாட்ஸ்அப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வஸ்ஸலாம்.
ملائك الرحمن تسمو بنفحته ملائك الرحمن.